நேயர்களே வணக்கம். நான் உங்கள் மார்ஷல். சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு எஸ் பி லட்சுமணன் இணைந்திருக்கிறார். வாருங்களோடு பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
என்டிஏ அலைன்ஸ்ல என்னதாங்க சார் நடந்தது? திடீர்னு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி முதுகுல குத்திட்டாருன்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. டிடிவி தினகரன் அவர்கள் நாங்க டிசம்பர்ல தான் அறிவிப்போம் யாரோட கூட்டணின்னு.
முதல்ல என்டிஏல பிரேமலதா இல்லை, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இல்லை. அவங்க எங்க இருந்தாங்க? அதிமுக அணியில இருந்தாங்க.
ம்
இப்போ என்டிஏல சேர்ந்ததா சொல்லவே இல்லை. ஸோ என்டிஏன்னு சொல்லி பிரேமலதாவை பேசாதீங்க, அவங்க இன்னும் சேரவே இல்லை.
சரி, அதிமுக கூட்டணின்னு வச்சுக்கலாம்.
அது அப்பவே பிரிஞ்சுட்டாங்களே, எப்போ எப்பி சீட்டு கொடுக்கலையோ அப்பவே பிரிஞ்சுக்கிட்டாங்கல்ல.
ம்
ஸோ இன்னும் அவங்க எந்த அணியில இணையலைங்கிறது தான் விஷயம்.
ம் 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 ம்
புரியுதுங்களா? என்டிஏல என்ன சலசலப்புனா தினகரன் தான் சலசலப்பு, ஓபிஎஸ் வெளியே போனது கண்டுக்காதான் சலசலப்பு. மூப்பனாருக்கு ஒரு நினைவு நாள் நடத்துறாங்க, என்டிஏ தலைவர்கள் கூட்டில் இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிடுறாங்க, ஏசி சண்முகம் வரைக்கும். தினகரனுக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணல. அதை தான் கவனிக்கணும். அது ஆல்ரெடி இந்தியாவில் இருக்கிறேன்னு சொன்னவர் தினகரன். அதை என்டார்ஸ் பண்ணது அண்ணாமலையும் நயினாரும். எடப்பாடிக்கு முன்னாடியே அவர் இருந்த போது இருந்தார், இல்லாத போது இருந்தார், தொடர்ந்து இருந்துட்டு இருக்கிறார் என்டிஏல. திருப்பி இவர் வந்த பிறகு அவர் எதுக்கு கூப்பிடாதீங்கிறாங்க, கூப்பிடுறது இல்லை, இவரும் பேரை சொல்றது இல்லை. ரைட்டு, அப்போ ஏதோ ஒரு தைரியத்தில் இருக்கிறார், வாழ்த்து சொல்லுவோம், ஜெயிச்சுட்டு வரட்டும், அவ்வளவுதான்.
ம் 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 ம்
ஆனா அந்த எடப்பாடி பேரை அமித்ஷா இன்னைக்கு வரைக்கும் சொல்ல மாட்டார். அது என்ன அரசியல்னு புரியல. அஞ்சாம் தேதி செங்கோட்டையன் பேசுறதுக்கு அதுக்கு தொடர்பு இருக்கா தெரியாது நமக்கு. பேசட்டும் பேசட்டும், நான் அதனாலதான் சார் சொல்றேன், முதல்ல அவர் பேசட்டும்னு சொன்னேன்.
இல்ல, அதையே நம்ம இதோட பொறுத்து அவங்க அவங்க கட்சி அவங்க பேசுறாங்க.
பேசினா தானே தெரியணும். ஏன்னா எந்த ஏதோ ஒரு செங்கோட்டையன் சும்மா முடிச்சு போடல. ரகசியமா டெல்லி போனவர், ரகசியமா சென்னையில சில சந்திப்புகளை பிஜேபியினோட நடத்திய செங்கோட்டையன் என்ன சொல்றான்னு பார்ப்போங்கிறேன்.
இல்ல, பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு திமுக கூட்டணியில மேபி அங்க இடம் இல்லை, யார் போனாலும் இனி இடம் இருக்க வாய்ப்பு இல்லை
அப்படி இல்லை, நீங்க பாமகவுக்கு இடம் இல்லைன்னு சொல்லலாம், அவங்க எதிர்பார்க்கிற நம்பருக்கு. தேமுதிகவுக்கு அக்கமடேட் பண்ண முடியும். அதனாலதான் அவர் இரண்டு வாசல்களையும் திறந்து வச்சிருக்கிறார்.
திமுக கூட்டணியிலேயே.
இடம் இருக்குல்ல.
ஓ,
என்ன ஏதோ எவ்வளவு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்களா பிரேமலதா, எத்தனை சீட்டு வேணும்னு?
இல்ல ஏற்கனவே இருந்தது.
இல்லை, இடம் இல்லைங்கிறீங்களே, ஏதாவது சொல்லி அனுப்பிச்சாங்களான்னு கேட்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து இடம் கொடுப்பாங்கன்னா அந்த பத்து திமுகவால் கொடுக்க முடியும், அவ்வளவுதான்.
ஓகே. ம் ம் ம்
அண்ணா திமுகவால் தாராளமாக கொடுக்க முடியும்.
ம் ம்
அதனாலதான் ரெண்டு வாசல்களையும் திறந்து வச்சிருக்கிறார். நேற்று வா ஸ்டாலினுக்கு வாழ்த்து சொல்றார், எடப்பாடி எங்கள் முதுகில் குத்தி விட்டார்னு திரு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான்னு ரெண்டாவது தடவை ஞாபகப்படுத்துறார், மூணாவது தடவை ஞாபகப்படுத்துறார்.
ம்
சுதீஷை என்டிஏ கூட்டணி தலைவர்கள் இருக்கிற மேடைக்கு அனுப்பி வைக்கிறார்.
ம் ம்
அப்ப என்ன அர்த்தம்? நம்ம ரீட் பண்ணலாம், எல்லா வாசல்களையும் திறந்து வச்சிருக்கிறாருன்னு அர்த்தம். அதான் டிசம்பர் ஜனவரியில சொல்லுவேன்னு சொல்லியிருக்கிறார், சொல்லட்டும்.
வலிமையான திமுக கூட்டணியை எதிர்கொள்வதற்கு என்டிஏ தயார் நிலையில இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது எனக்கு தெரியல, அது பத்தாது இல்லை. என்டிஏல இப்ப எந்த கட்சி இருக்கு?
அதிமுக, பாஜக.
பத்தாதுன்னு தானே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். விஜய் வருவார், ஒரு பிரம்மாண்டமான கட்சி வரும்னு சொல்லிட்டு இருந்தார் எடப்பாடி. விஜயா இருக்கலாம்னு யூகம் பண்ணோம்.
ம்
அவர் நான் வரமாட்டேன்னு ஆல்மோஸ்ட் சொல்லிட்டார்.
ம் ம்
தனிச்சு தான் நிற்கிறேன்னு அறிவிச்சிட்டார்ல. அப்போ இந்த பலம் எப்படி போதும்?
ம் மெகா கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இந்த முறையும் அது சாத்தியம்.
என்ன மெகா என்ன சும்மா சரி அவர் தான் சொல்றாருன்னா உங்களுக்கு எங்க போச்சு அறிவு?
ஒருவேளை திமுக எல்முருகன் சொன்ன மாதிரி திமுகல இருந்து ஒரு கட்சி எங்க பக்கம் வரும்.
என்ன யாரு திமு திமுகல சரி அந்த காங்கிரஸ் அதிகபட்ச காங்கிரஸ் வரும்னு வச்சுப்போம், ஓட் பேங்க் இருக்கிற அது மெகா கூட்டணியா?
சரி, அந்த காங்கிரஸ் வந்தா பிஜேபி எப்படி இருக்கும் இந்த அணியில?
சார் அவர் சொன்னது
இல்ல சார், நான் சார் நான் ஒன்றும் யூகங்களுக்கு மெகா கூட்டணின்னு சொன்னா அங்கிருந்து ஒரு கட்சி வரணும், திமுக வந்துருமா? எப்படி என்டிஏக்கு திமுக, அண்ணா திமுக, பிஜேபி எல்லாம் ஒரு அணியா? பேசுங்க சார். மெகா கூட்டணி சும்மா போற போக்குல கேட்காதீங்க, கொஞ்சம் அர்த்தத்தோட கேட்கணும்.
சார் வைகோ வருவார்.
முருகன் ஆயிரம் சொல்லுவாரு, உங்களுக்கு எங்க போச்சு புத்தி? மெகா கூட்டணி சொல்றீங்களே சார், எந்த கட்சி வரப்போகுது குறைஞ்சபட்சம்? சரி, திருமாவளவன் வர்றாரா? பிஜேபி இருக்கிற நிலையில திருமாவளவன் எப்படி? அப்ப பிஜேபி கழட்டி விட போறாங்களா? அப்புறம் எப்படி மெகாவாகும் சொல்லுங்க? இருந்துகிட்டே ஒரு ஒரு கட்சி வந்தாதான் அதுக்கு பேர் மெகா.
ம்.
ஒன்னு வர ஒன்னு வெளியே போனா அதுக்கு பேர் மெகாவா?
ம்.
பிராக்டிக்கலா நீங்க யோசிங்க, நீங்க நாலு விஷயத்தை கத்துக் கொடுங்க சார் மக்களுக்கு.
இல்ல சரி, பாமகவும் தேமுதிகவும் சேர்ந்துட்டாலே அது மெகாவா இருக்காதா?
அதுல ஓரளவு கவனிக்க தகுந்த கூட்டணியா இருக்குங்கிறத நான் மறுக்கல. அது வெற்றி கூட்டணியா மாறுமா? போன தேர்தலில் வெற்றி கிடைக்கலையே. சட்டமன்ற தேர்தலில் பாமக பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்துட்டு பாமக எழுதுக்கிட்டாங்கல்ல, வெற்றி கிடைக்கலையே.
ம், ம். ம், ம், ம்,
பிஜேபி அநேகமா அவங்க அணியில தானே இருந்தாங்க, கிடைக்கலையே.
ம். ம், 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 ம்.
அது அது போதாதுங்கிறதுக்கு ஒரு பா பாடம் கையில இருக்குல்ல.
ம்.
அப்ப கூடுதலா யாரை சேர்க்கணும் அப்படின்னு ஒண்ணு, யார் வேணாலும் வாங்க, கூடுதலா சேர்க்கணும். ஒருத்தர் வந்தா ஒருத்தர் வெளியே போறதுக்கு பேர் மெகா கூட்டணி இல்லை.
ம், ம்.
ஸோ நடைமுறை சாத்தியமற்ற வார்த்தைகளை, வாசகங்களை சொல்லி தன்னையும் ஏமாற்றி தன் கட்சியை ஏமாத்துறதை எந்த தலைவனும் செய்யக்கூடாது. வரலாறு அவர்களை மன்னிக்காது.
ம்.
எடப்பாடிக்கும் அது பொருந்தும்.
டிடிவி தினகரன் புறக்கணிக்கப்படுகிறாரா பாஜகவால்?
ஏன் இல்லை தெரியல அவங்களுக்கு. நேற்று அவ்வளோ பெரிய நிகழ்ச்சி நடத்துறாங்க, கொண்டு கூப்பிடலைன்னா அப்புறம் என்டிஏல கூப்பிடலைன்னு அர்த்தம். அவர் அதை பத்தி கவலையும் படலை.
என்டிஏ இப்ப கூட்டி சேர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில புறக்கணி
அப்போ நீங்க அவங்க தான் என்டிஏல யாரையாவது வரப்போது பிடிச்சி மைக்க பிடிச்சிட்டு கேளுங்களேன், என்ன சார் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு அவ்வளோ தைரியம் இருக்கா, இல்லை அவ்வளோ ஓட் பேங்க் இருக்கா, இல்லை வேறு ஏதாவது பிளான் வச்சிருக்கீங்களா, பீகாரில் பண்ண மாதிரி மகாராஷ்டிராவில் பண்ண மாதிரி ஏதோ பண்ண போறீங்களா அப்படின்னு கேட்டு பாருங்க.
ம்.
ஏதோ ஒரு துணிச்சல்ல அவங்க இருக்கிறாங்க.
ம்.
அப்பதான் பிஜேபியும் திமுக ஆட்சிக்கு வர்றதுதான் ரசிக்கிறாங்களோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா அண்ணா திமுக பலவீனப்படுத்துறது அவங்க அவங்க வேடிக்கை பார்க்குறாங்க.
ரசிக்கிறாங்க. ம், ம், ம்.
ஓபிஎஸ் போறாரா போட்டோம், தினகரனை கூப்பிடட்டுமான்னு மிக நிச்சயமாக வாசன் பிஜே அண்ணாமலை கிட்டயோ நயினார்ட்டே கேட்டிருப்பார், எடப்பாடிகிட்ட கேட்டிருப்பார்.
ம். ம்.
எடப்பாடி வேணான் இருப்பார், பிஜேபி உங்க இஷ்டம்னு இருப்பாங்க. அவங்களுக்கு நிஜமாவே அக்கறை இருந்தால் தினகரனை கூப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கணும். கூப்பிடலன்னு தெரிஞ்சு போச்சு, ஆதாரம் இருக்கு நம்மகிட்ட. ஏன்னா நிகழ்ச்சிக்கு வரல, நானும் செக் பண்ணிட்டேன், எந்த போன்ல கூட எதுலையுமே அழைக்கல.
ம். ம், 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 ம்.
அப்போ அவங்களுக்கு தினகரன் வேண்டாம், அப்போ தினகரன் வெளியே போட்டு நினைக்கிறாங்கன்னா அண்ணா திமுக பலம் பெற்றக்கூடாதுன்னு இப்போ ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க.
இதுல அதிமுக ஒருங்கிணையாததுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமின்னு பேசணும். கூட்டணி ஒட்டாததுக்கு காரணமும் எடப்பாடி பழனிசாமியா இல்ல பிஜேபியா?
ரெண்டு பேருக்குமே பங்கு இருக்கு. அதுல பிஜேபிக்கு தான் பிரதான பங்கு. ஏன்னா பூத் கமிட்டின்னு ஒரு மாநாட்டை கூப்பிடுறீங்க, அதுக்கு முன்னாடி ஒரு எழுச்சி மாநாடு ஏதோ இந்த மாநாடுன்னு மதுரையில கூட்டுறாரு, ரெண்டுக்குமே அமித்ஷா வரார். சொல்ல வேண்டிய நேரத்துல கூட எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடின்னு இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட சொல்லல. எப்படி சார் கூட்டணி ஜெல்லாகும் சொல்லுங்க?
ம்.
ஏதோ தினமலர்ல ஏதோ ஒரு பத்திரிகை எழுந்தாங்க, நயினார் நாகேந்திரனும் அமித்ஷா சொல்லிவிட்டாரா எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர். ஏன் நயினார் நாகேந்திரன் சொன்னீங்க?
ம்.
லெட்டர்ல போட்டாரா இல்ல அப்படியே எழுதி ஒட்டி வச்சுக்கோ, தேர்தல் முடிஞ்ச உடனே பிரிச்சு பாருன்னு சொன்னாரா ரகசியமா?
பேச வேண்டிய மேடையில பேசுறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் மனசு வரல. ஏன்னு நமக்கு புரியல. உள்ள வேற ஏதாவது அரசியல் வச்சிருக்கிறாரா, வேற கணக்குகள் வச்சிருக்கிறாரா தெரியல. ஜெல் ஆகலைன்னா முதல் காரணம் பிஜேபி தான்.
எடப்பாடி பழனிசாமி கூட தான் டிஎம்கே.
ரெண்டாவது காரணம் அதிமுக தொண்டர்களே சோர்ந்து போயிடுவோம். எடப்பாடியுடைய மௌனம். ஆர் எஸ் எஸ் அதிமுகவை வழிநடத்தினால் என்ன தவறுன்னு எல்முருகன் கேட்டார். பொள்ளையர்னு அரைஞ்சிருக்கணும் ஒரு அறிக்கையின் மூலமாக. ஒரு அறிக்கை கே பி முனுசாமி, எடப்பாடி விட்டா கூட அது கூட்டணியில சலசலப்பு வந்துடும். கே பி முனுசாமி என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? அப்படியே ரொம்ப பிஸியா இருக்காரா கட்சியை வளர்க்குறதுல? ஆகுன்னா வந்து பிரச பாக்குறாங்க. ஏன் கே பி அவர் எதுக்கு எடுத்தாலும் பிரச பாக்குறாரு? சசிகலா ஓபிஎஸ் தினகரனை திட்டுறதுக்கு தான் பிரச பாப்பீங்களா? உங்க ஆன்மா மீது ஏறி மிதிக்கிறாரே ஒரு நபர், கூட்டணி தர்மத்தை துளியும் மதிக்காமல் கூட்டணியில் இருந்து கொண்டே உங்கள் ஆன்மா மீது நெஞ்சின் மீது ஏறி மிதிக்கிறாரே, உங்களுக்கு சொரணையே வரலையா? அதிமுக யாருக்குமே செல்லூர்ராஜு கொஞ்சோண்டு வந்துச்சு, அது போதுமா?
இல்ல, ஏற்கனவே இது மாதிரி ஒரு இஷ்யூல எடப்பாடி பழனிசாமி டைரக்டா அட்டாக் பண்ணியிருக்காரு.
அப்ப இந்த மாதிரி இஷ்யூ, அதாவது இது மாதிரி ஒரு இஷ்யூ இல்லையா சார்?
தளவாய் சுந்தரத்தை நீக்கினாரு.
ஆர் எஸ் எஸ் வழிநடத்தினால் என்ன தவறுன்னு வரலாற்றுல முதல் முறையா கேட்கறாங்க. நீங்க வாயை திறந்து பேசணுமா கூடாதா?
கூட்டணி தர்மம்.
அப்ப அந்த தர்மத்தை முருகன் மதிச்சாரா? அப்ப மதிக்காத முருகனை நீங்க என்ன பண்ணிருக்கணும்? ஒரு அறிக்கை மூலமாக கன்னத்தில் அறைந்திருக்கணும்னு சொல்றேன் நான்.
இங்க இருந்து யாரும் ஆதரிச்சிருந்தா கண்டிப்பா நடவடிக்கை எடுத்திருப்பாரு, வெளியேற்றிருப்பாரு.
இங்க இருந்துன்னா
அதிமுக குள்ள இருந்து யாராவது பேசியிருந்தாலும் ஆதரவு தெரிவிச்சுன்னா தளவாய் சுந்தரத்தை நீக்கினாரு.
இல்ல சார், நான் உங்க கட்சியை குறிப்பிட்டு வெளிப்படையா ஏதோ ஒரு திராவிட இயக்கத்தை ஆர் எஸ் எஸ் வழி நடத்தினா என்ன தவறுன்னு சொல்லியிருந்தா கூட அதிமுக பாஞ்சிக்கிட்டு போய் போகக்கூடாது.
அதிமுக இறை நம்பிக்கை உள்ள மத நம்பிக்கை உள்ள இயக்கம் தானே.
அதுக்காக ஆர் எஸ் எஸ் வழி நடத்தலாமா? அப்போ சொல்லுங்க, முருகன் பேசியது சரிதான்னு சொல்லுங்க. கூட்டணி ஜெல்லாகணும்னா முதல்ல ரெண்டு இயக்கத்தை சேர்ந்தவர்களும் முதல்ல ஒரு திருப்தியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், உற்சாகமா இருக்கணும், அப்புறம் ஒரு துள்ளல் வரணும், அப்புறம் தான் ஜெல்லு.
ம்.
இங்க அதிமுக தொண்டனை திருப்பி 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 நோகடிக்கிறாங்க. என்னடா நம்ம தலைவர் பேரையும் முதலமைச்சர் பேரையும் சொல்ல மாட்டாங்க, கடைசியில் ஆர் எஸ் எஸ் வழி நடத்தினா என்ன தப்புங்கிறாங்க. பதினெட்டு பர்சன்ட் நாங்க வாங்கணும்னு கணக்கை கொண்டு அமித்ஷா மேடையில நீட்டுறாரு. அந்த பதினெட்டு பெர்சன்ட்ல முக்கியமான அங்கத்தினர்களா மூணு பேர் இருக்காங்க, பாமக, ஓபிஎஸ், தினகரன். அந்த மூணு பேர் இன்னைக்கு வரைக்கும் என்டிஏல வரல. சேர்ந்திருக்காங்களா? ஒருத்தர் வெளியே போயிட்டார், ஒருத்தர் இருக்கிறேன்னு அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார். நேற்று அவரும் அவங்கள சொல்ல சொல்லுங்கன்ட்டார் தினகரன்.
ம்.
பாமக என்ன முடிவே எடுக்கல. சட்டமன்ற தேர்தலுக்கு நாங்கள் என்டிஏவில் இருக்கிறோம்னு ராமதாஸ் அறிவிச்சிருக்கிறாரா? அன்புமணி அறிவிச்சிருக்கிறாரா? இல்ல. அப்போ தங்கள் அணியில இப்ப இல்லாத அந்த மூணு பேரும் இருந்த போது வாங்கின ஓட்டை கொண்டு போய் கொடுத்துட்டு வெட்கமே இல்லாமல் பிஜேபி கேட்குது எடப்பாடி கிட்ட, அந்த பதினெட்டு நீங்க வாங்கின இருபத்தி மூணு நாற்பத்தொன்னு வந்துருது, இன்னொரு கொஞ்சம் புஷ் பண்ணா நாற்பத்தஞ்சு வந்துடலாம்னா வெட்கம் இல்லாம கேட்குறீங்களே, அந்த வாக்குகளை வாங்க உதவி பண்ணிய கட்சிகளை தலைவர்களை நீங்க என்ன கதியில வச்சிருக்கீங்க? நாம கேட்கணும் அவசியம் இல்லை. அதிமுக தொண்டை கேட்பானா இல்லை? எதுக்குப்பா அந்த பொய்க்கணக்கு சொல்றீங்க?
ம்.
ஏன்னா அந்த பதினெட்டை காமிச்சு ஒரு நூறு தொகுதி கேட்கறது இவர் கொடுப்பாருன்னு நான் சொல்லலை, கேட்பாங்கன்ற நான் சொல்றேன்.
ம். ம்.
அதுக்கெல்லாம் வெக்கப்பட மாட்டீங்கல்ல? அந்த அணி பலமா இருக்கணும்னு ஒரு துளி உட்காந்து யோசிக்கிறீங்களா? அதை தான் நம்ம கேட்கிறோம்.
ம்.
அதிமுக தொண்டன் அதை எதிர்பார்ப்பான்.
ம். ம்.
ஸோ அதையும் சொல்ல மாட்டீங்க, பொய்க்கணக்கும் சொல்லுவீங்க, ஆர்எஸ்எஸ் வழி நடத்தினா என்ன தப்புன்னு சொல்லுவீங்கன்னா அது எடப்பாடி மௌனமா இருக்கட்டும், ரைட்டு, கூட்டணி தர்மம்னு கூட வச்சுப்போம். முனுசாமி என்ன பண்றாரு? ஒரு இன்னொரு துணை பொதுச்செயலாளர் நத்த விஸ்வநாதன் என்ன பண்றாரு? விஸ்வநாதனை கூப்பிட்டு இருந்தாங்க, விஸ்வநாதன் ஒரு அறிக்கை விடுங்க, சொல்ல வேண்டியது யார்?
வாயை திறந்து பேசுங்க சார். சொல்ல வேண்டியது யார்? யார் சார்?
எடப் எடப்பாடி பழனி.
ஸ்டாலினா? ஆஹ் அப்படி பேசுங்க முதல்ல. அப்பதான் பேசுறதுக்கு சுவாரஸ்யமா இருக்கும்.
ம்
பொய்யை பேசல, நிஜத்தை பேசுறோம், யதார்த்தத்தை பேசுறோம். மக்களுக்கு சில விஷயங்கள் புரியணும். அரசியலை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற நாலு இளைஞர்களுக்கு நீங்க சொல்றதும் போய் சேரணும், நான் சொல்றதும் போய் சேரணும். நல்லது கெட்டது அவன் முடிவு பண்ணிக்கட்டும். புரியுதுங்களா நான் சொல்றது? சும்மா கச்சடா சாக்கடையவே பேசிட்டு இருக்கல. அதுல அந்த இதுல இருந்து என்ன பாடத்தை கத்துக்கணும்? இப்ப பிஜேபி நமக்கு தனிப்பட்ட விரோதமா இல்லை. ஓபிஎஸ் அவங்க தான் அழைச்சிட்டு வந்து தர்ம யுத்தத்தை தொடங்க வச்சு கட்சியை உடைச்சாங்க. அவர் வெளியே போனதை ரொம்ப காலம் வேடிக்கை பார்த்தாங்க. திருப்பி எடப்பாடியோட ஒரு டீல் போட்டாங்க. நம்ம சொல்ற சில அஜெண்டாவெல்லாம் அவர் செய்யணும்னு சொன்னாங்க. ஐம்பது எம்பிக்கள் ஆதரவு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த எடப்பாடிக்கு உதவணுமேனு ஓபிஎஸ் கூப்பிட்டேப்பா சேர்ந்துக்கன்னு திருப்பி சொன்னாங்க. அந்த பதினோரு எம்எல்ஏ இல்லைன்னா எடப்பாடி கவர்மெண்ட் கவிழுன்ற நிலை வந்தபோது அந்த ஓபிஎஸ் உங்களுக்கு திருப்பி தேவைப்பட்டார். அவரும் ஓடோடி போய் வெட்கமே இல்லாமல் அவர் ஓடோடி போய் சேர்ந்துக்கிட்டார் பதவிக்காக. அன்னைக்கெல்லாம் ஓபிஎஸ் வச்சு அவ்வளவு தூரம் பண்ணீங்களே, உங்களோட இழுத்த இழுப்புக்கெல்லாம் வந்தாரு. அந்த ஓபிஎஸ் இன்னைக்கு வெளியே போறேன்னு சொன்ன பிறகும் நான் ஃபோன் பண்றேன் எடுக்க மாட்டாங்கன்னு சொல்ற அளவுக்கு அவமானப்படுத்துனீங்களே. இந்த பிஜேபியை வருங்கால சந்ததிக்கு அறிமுகப்படுத்தணும், அம்பலப்படுத்தணும். அரசியலை புரிஞ்சுக்கிறவங்க இதெல்லாம் இந்த துரோகத்தை கவனிங்க. ஒரு அரசியல் கட்சி எந்த அளவுக்கு ஒருத்தரை பகடக்காயா பயன்படுத்தி துரோகம் செய்கிறது, பகடக்காயா இருந்தால் என்ன அவமானத்துக்கும் கேவலத்துக்கும் ஆளாகுன்றதுக்கு இந்த ஓபிஎஸ் தான் உதாரணமா இருக்கிறான்னு வருங்கால சந்ததி படிக்கணும் சார். அரசியல் எல்லாம் தூக்கி தூர போடுங்க. துரோகம், வஞ்சகம், சூழ்ச்சி அதெல்லாம் இருக்கிறது தான் அரசியல். அப்படி செய்யறவங்களுக்கு என்ன கிடைக்குது, என்ன நடக்கணும், என்ன பாடம் கத்துக் கொடுக்கணும் நாம இளைஞர்களுக்கு சொல்லித் தரணும் சார்.
ம்
ஓபிஎஸ் இனிமேல் கூட்டியாந்து நம்ம முதலமைச்சர் பேர்ல உட்கார வச்சு அழகு பார்க்க போறோமா? அதுவா நம்ம வேலை?
ம்
ஒரு பச்சையா சொன்னா அவர் செஞ்ச பாவத்துக்கு இப்ப தண்டனை அனுபவிக்கிறாருன்னு நான் கடவுள் நம்பிக்கையோட சொல்லுவேன். ஆனா அதுல இருந்து இருக்கிற அரசியல் பாடத்தை நம்ம கடத்தணும், கீழே இளைஞர்களுக்கு கடத்தணும், அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும். இயற்கை நீதினு ஒண்ணு இருக்கு. அதற்கு மாறாக ஒன்று நடந்தால் ஆயிரம் கச்சடாக்கள் அரசியல்ல இருந்தா கூட இயற்கை நீதினு ஒண்ணு எப்பயுமே பிரிவைல் ஆயிட்டு இருக்கும். அது என்னைக்காவது ஒரு நாள் ஒளிர் விடும்ன்ற அந்த மாதிரி தத்துவார்த்தம்லாம் வேண்டாம், பிராக்டிக்கலா சொல்லி கொடுப்போம்.
ம்
மற்றபடி யார் எந்த பதவிக்கு வந்தா நமக்கு என்ன சார்?
இன்னைக்கு காலைல கூட ஒரு தொலைக்காட்சியில செய்தி போட்டிருந்தாங்க, டிடிவி தினகரன் ஓபிஎஸ்லாம் அதிருப்தியா இருக்க போறோம், விஜயை நோக்கி நகர்கிறார்களா அப்படின்ற ஒரு கேள்வி.
வேற ஆப்ஷன் என்ன இருக்கு? அது ஒரு நல்ல ஆப்ஷன் தான், அது ஒரு நல்ல ஆப்ஷன் தானே.
நேச்சுரலா முடியுமா? விஜய் ஜூனியர் சார்,
என்ன ஏதாவது டேட்டா பொறுத்து வச்சிருக்கீங்களா? இல்லை அரசியல் அப்படி ஏதாவது அந்த புரோட்டோகால் புக் எதுவும் வச்சிருக்கீங்களா?
சார் அரசு
ரூல் புக் ஏதாவது? இல்லை சும்மா சொல்லுங்களேன்.
ஓபிஎஸ் சீஃப் மினிஸ்டரா இருந்தவர் சார்.
இல்லை சும்மா தெரியாம கேட்கிறேன். ராகுலுடைய வயசு என்ன, ஸ்டாலினுடைய வயசு என்ன?
அரசியல் அனுபவம்.
இந்தியாவின் பிரதமர் வேட்பாளர்னு முதல் முறையை அறிவிச்சவர் ஸ்டாலின் பத்தொன்பதுல. என்னை விட இருபது வயசு பையன், சின்ன பையன், இருபத்தஞ்சு வயசு சின்ன பையன்லாம் அவர் யோசிக்கவே இல்லையே. வயசுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, சூழல் ஒன்று இருக்கு.
ம்
ஒரு ஒரு சூ களத்தையும் தேர்தல் களத்தையும் அந்தந்த நேரத்து சூழல்கள் தான் தீர்மானிக்கும்.
ம் ம்
அரசியல் தெரியாதவர்கள் அல்ல ஓபிஎஸும் தினகரனும். இந்த தேர்தல் தினகரனுக்கான தேர்தல் அல்ல.
ஓகே.
ஆனா அவருக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னாலும் அதை முட்டாள் தான் நம்புவான். புரியுதுங்களா?
ம்
அவராலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். அதை விஜய் ஸ்மெல் பண்ணலாம். இவருக்கு போகணும்னு அவசியம் இல்லை, அவர் கூப்பிடலாம். கூப்பிடலன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அவரு எங்கள் அணிக்கும் வருவாங்க, எங்கள் தலைமையில் ஒரு அணி அமைன்னு அவரும் சொல்லிட்டு இருக்காருல்ல. அப்படியே சும்மா வீட்டுக்குள்ளே பூட்டி இருந்தா வந்துருமா அணி?
ம்
அவரும் பேசுவார், இவரும் பேசுவார், அங்கே போய் சேரணும் கட்டாயம் கிடையாது, தனியாக கூட நிற்கலாம். இப்போ சசிகலா ஒரு அறிக்கை விட்டார், வாங்கப்பா நம்ம மூணு பேர் முதல்ல ஒன்னா இருப்போம், ஒரு கூட்டம் நடக்காதுன்னு ஆச்சு சொல்ல முடியுமா உங்களால? நாம தனியா நிற்போம், எடப்பாடிக்கு பாடத்தை புகட்டுவோம், ஒற்றுமையாக இல்லை என்றால் அதிமுக என்ன கதியாகுன்னு காட்டுவோம்னு சொல்லட்டுமே அவங்க. அதுல ஒன்றும் தப்பு கிடையாது இல்ல. அந்த நிலைக்கு ஆளாக்குனது யார்?
எடப்பாடி பழனிசாமி.
ஆஹ் அதை முதல்ல தொடர்ந்து சொல்லுங்க. இதை எடப்பாடி விமர்சிக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். இந்த ஒற்றுமை வேணான்னு சொல்றவரை மக்கள் முன்னாடி கொண்டு காட்டணும். அம்பலப்படுத்துறது கூட பெரிய வார்த்தை.
ம்.
அதிமுக தொண்டரிடமும் தமிழ்நாட்டு மக்களிடமும் எடப்பாடியை போய் நிக்க வைக்கணும். தன்னம்பிக்கையோடு நிற்கிறார் ஒரு தலைவர், ஒற்றுமைக்கு அவசியமே இல்லைன்னு தைரியத்தோடு சொல்கிறான்னு சொல்லுங்க.
ம்.
வரலாறு அம்பலப்படுத்துதா அவரை அரியணை ஏத்துதான்னு நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம்.
நீங்க சொன்னதுல இருந்து கேட்கிறேன், அது ஆப்ஷனா இருக்கும், நல்ல ஆப்ஷனா இருக்குமா
அதையே நம்ம என்ன சர்டிஃபிகேட் எங்க சார் அந்த கோர்ஸ் படிச்சியே, இல்லை உங்களை யார் சார் அதை ஆத்தரைஸ் பண்ணது?
சார்? இல்ல சார், பிராக்டிக்கலா இதனால வரைக்கும் நம்ம அரசியலை பார்த்து
இது நல்ல கூட்டணி, இது நல்ல முடிவு, இது கெட்ட முடிவு.
சக்
முதல்ல முடிவை எடுக்கட்டும், நம்ம ஒரு பார்வை பார்க்கலாம்.
இல்ல சிலதெல்லாம் நம்ம பார்த்தாலே தெரிஞ்சிரும்ல.
அதனால என்ன என்ன முடிவு?
இப்ப திமுக கூட்டணி வலுவா இருக்குன்னு நம்மளே சொல்லுவோம்.
அப்படியா? அப்ப தினகரனும் ஓபிஎஸ் முடிவு எடுத்துட்டாங்களா? அறிவிச்சிட்டாங்களா? அறிவிச்சிட்டாங்களா?
இல்ல.
அறிவிக்கட்டும், பேசுவோம்னு சொன்னேன்.
ம், ம். விஜய் மாநாடு பிறகு ஏதாவது இம்பாக்ட் ஏற்படுத்திட்டு இருக்கா தமிழ்நாடு அரசியல் களத்துல?
உடனே தெரியாது. என்ன சார் முடிஞ்சு பத்து நாள் ஆச்சு, பதினஞ்சு நாள் ஆச்சு, ஒரு இம்பாக்ட் எங்க அப்படி பார்க்க முடியாது. இதை கவனிக்க வச்சிருக்கிறார், பேச வச்சிருக்க, இத்தனை லட்சம் பேர் திரள்றாங்கன்னு கவனிக்க வச்சார்.
ம்.
திருப்பி அது இடி முழக்கம் தான், போர் முழக்கம் இனிமேல் வருதுன்னு இருக்கிறார். அது என்ன ஒழிக்குது, என்ன மாதிரியான வார்த்தைகளை பிரச்சனைகளை கையில் எடுத்து பேசுறாருன்னு நம்ம பார்க்கணும்.
ம்.
அதுதான் இம்பாக்டுங்கிறது.
ம். ம், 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 ம்.
ஒரு மாநாட்டை திட்டமிட்டு நடத்துறதுல கூட்டம் கூடும், ஒரு ஊரா போற போது கூட்டம் கூடுறது இயல்பா. விஜய்க்கு இன்னைக்கு இருக்கிறதுல விஜய்க்கு தான் இயல்பா கூட்டம் கூடுது. ஏன்னா முதல் தேர்தல், முதல் தடவை போவாங்க, அடுத்த தடவை இப்படி திரும்பி ரிட்டர்ன் ஆகும் ஒரு குரூப், அப்புறம் புது குரூப் ஒன்று உள்ள போகும்.
ம்.
அப்படிதான் அது. இந்த மாதிரியான நபர்களுக்கு.
காசு கொடுக்காம வரக்கூடிய கூட்டம்.
ஆமா, அல்லது மெனக்கெடாமல் கொஞ்சம் மெனக்கெடுறாங்க. திராவிட இயக்கங்கள் மற்ற இயக்கங்கள் மெனக்கெடுற அளவுக்கு இவர் மெனக்கெடாமே வருதுன்னா அந்த சினிமா கவர்ச்சி தான் காரணம்.
ம்.
அதுதான் அவருடைய பலம், அதுதான் அவருடைய பலவீனமும்.
ம், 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 ம். ம், ம். இல்ல, நான் இப்ப கேட்க கிரவுண்ட்ல இருக்கிறத தாண்டி மேல்மட்ட கட்சிகள் தலைவர்கள் மத்தியில ஒரு அதிர்வுகளை, ஒரு பரபரப்பை உண்டாக்கியிருக்கா?
அதுக்கு என்ன அவசியம் இருக்கு? எல்லாருமே சுய பரிசோதனை பண்ணணுங்கிற அளவுக்கு கூட்டத்தை கூட்டு காமிச்சிட்டார். அதை வெளியில காமிச்சிக்க மாட்டாங்கல்ல மற்ற இயக்கங்களும் தலைவர்களும்.
ம், ம்.
விஜய் வந்துட்டாரு, உள்ளூர உதறலா இருக்கு, ஒரு ஸ்வெட்டர் வாங்கிட்டு வாப்பா, இன்னொரு ஸ்வெட்டர் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோன்னு காட்டுவாங்க. அப்படி இல்லை, உள்ளூர் தங்களை தங்களை என்னப்பா நம்ம இவ்வளவு நல்ல ஆட்சி பண்றோம், இத்தனை லட்சம் பேர் அங்கே போறோம், நம்ம இவ்வளவு கொள்கைகளை பேசுறோம், பிரபாகரனுடைய தம்பின்னு சொல்றோம், ஆனாலும் ஏன் நம்ம கிட்ட வராம அங்கே போறோம்?
ம், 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 ம். ம், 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 ம்.
சீமான் யோசிக்கணும், திருமாவளவன் யோசிக்கணும். எல்லாருக்குமே ஒரு பதட்டம் கலந்த ஒரு எச்சரிக்கை உணர்வு இருந்தால் நான் அதை தப்புன்னு சொல்ல மாட்டேன், அவசியமானதுன்னு சொல்லுவேன்.
ம். ம், ம். விஜய் கிட்ட போகிற கூட்டம் அச்சப்பட வேண்டிய கூட்டம் தான் அரசியல் ரீதியா.
இப்ப இது இந்த அங்கே சேர்ந்த கூட்டம் இது நாள் வரைக்கும் எங்க தெலுங்கானால தெலுங்கானால கோ கேரளால மலப்புரத்துல, கர்நாடகால மங்களூர்ல இங்கேயா இருந்தாங்க அந்த அஞ்சு லட்சம் பேரும்.
இல்ல சார், ரசிகர்
எங்க சார் இருந்தாங்க? கடந்த சட்டமன்ற தேர்தல் நாடாளுமன்றத்தில் நடக்கிற போது அந்த அந்த இளைஞர்கள் எங்க இருந்தாங்க? எங்க சார்?
இங்கதான் இருந்தாங்க.
தமிழ்நாட்டில் தான் இருந்தாங்க.
ஆமா.
யாருக்காவது வாக்களிச்சு, எல்லாருமே பதினெட்டு வயசு இல்லை, பதினெட்டு தாண்டினவங்க இருபத்தஞ்செல்லாம் இருக்கிறாங்க.
ம்.
போன தேர்தலில் யாருக்கோ ஒருத்தருக்கு வாக்களிச்சிருப்பாங்கல்ல.
ஆமா, போட்டிருப்பாங்க
அப்ப இந்த தேர்தல் எங்க வாக்களிக்க போறாங்க?
விஜய்.
அப்ப அந்த இழப்பு வரும்.
இல்ல அவங்க எல்லாம் யோசிப்பாங்க, இது வந்து சினிமா விஜய பார்த்த உடனே கிளம்பிட்டாங்க எல்லாம்.
அதான் நூறு பேர் போனான்னா நூறு பேருமே விஜய்க்கு ஓட்டு போடுவான்றதை நானும் ஏத்துக்கல. ஐம்பது பேர், அறுபது பேர், நூறு பேர் போனாலும் அது உங்களுக்கு இழப்பு தானே.
ம்.
ஆயிரத்துல பத்து பேர், நூத்துக்கு பத்து பேர் போனாலும் இழப்பு தானே. உங்க இந்த கட்சிகளுக்கு போட்டுக்கிட்டு இருந்தா தானே இன்னொரு புது வரவை நோக்கி போறான்.
இழப்பு சார், வெற்றியை பாதிக்குமான்னு கேக்குறேன்.
அதெல்லாம் ரிசல்ட் வந்தால் தான் தெரியும். அப்படியெல்லாம் கல அளவிடுறதுக்கு ஃபார்முலாலாம் இன்னும் கண்டுபிடிக்கல.
ம், ம், ம்.
ஸோ வேற வேலை இல்லைன்னா அரை மணி நேரம் அதை பற்றி பேசலாம்.
ம், ம்.
வெட்டி அரட்டையாக அது இருக்கும்.
ம், ம், ம்.
அதெல்லாம் ஆதாரபூர்வமானது அல்ல, அறிவுபூர்வமானதும் அல்ல.
ம்.
ரிசல்ட் வந்த பிறகு விவாதிக்கிறதுல வெக்கமே பட வேண்டியதில்லை.
ம்.
ஆதாரத்தை கையில வச்சுட்டு ஏன் சார் இவ்வளவு நாளா வந்தவாசியில இவங்க தானே ஜெயிச்சுக்கிட்டு இருந்தாங்க, ஏன் இப்ப இவர் ஜெயிச்சாரு அப்படின்னு ஒரு உதாரணத்தை ஆதாரத்தை கையில வச்சுக்கிட்டு தான் விவாதிக்கிறது புத்திசாலித்தனமே தவிர, இப்பவே இவர் ப வந்தவாசி நீங்க எழுதி வச்சுங்க சார், இவர் தான் சார் ஜெயிப்பார் சொல்லுவீங்களா?
ம். ம்.
அதனால பொறுத்திருந்து தான் அதெல்லாம் பார்க்கணும்.
ம்.
முன்னாடியே சில விஷயங்களை யூகம் பண்ணக்கூடாது, அது நல்லதும் இல்லை, அது அர்த்தமுள்ளதாகவும் இருக்காது.
நிறைவா ஒரு கேள்வி சார். கொஞ்சம் இப்போ விஜய் அரசியலை வச்சு தமிழ்நாடு அரசியல் களம் எப்படி இருக்கும்னு சில பேர் கணிக்கிறாங்க. ஏன்னா திமுக ஈஸியா ஜெயிக்க முடியாது, விஜய் வந்து ஓட்ட பிரிப்பார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் இன்னைக்கு விஜய் இருக்க சூழ்நிலை, இதுக்கப்புறம் களத்துக்கெல்லாம் போக போறாரு, இந்த நிலை மாற்றம் அடையுமா? விஜய் என்ன மாதிரியான ஃபேக்டராக இருக்க வாய்ப்பு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு?
இல்லை, ஒரு மைய பொருளாக அவர் பேசு பொருளாக அவர் இருப்பாருங்கிறத மட்டும்தான் நம்மளால தாக்கத்தை உணர முடியுது.
ம்.
குறைஞ்சது இரட்டை இலக்க வாக்கு சதவீதத்தை தாராளமாக பெற்றுவார்னு என்னால் யூகம் பண்ண முடியுது. பத்து சதவீத வாக்குகளை அவர் பெறுவார், கட்டமைப்பு இல்லாமலேயே. ஏன்னா தன்னெழுச்சியா போறாங்க இளைஞர்கள், பெண்கள்.
ம்.
அந்த பத்து பெர்சன்ட் யாரை சார் பாதிக்கும்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா எல்லோரையும் பாதிக்கும். அதுதான் தினகரன் போட்டு உடைச்சார், எல்லோரையும் பாதிக்கும்.
ஓகே, யாருக்கு லாபம்?
அது ரிசல்ட் வந்தால் தானே தெரியும். இப்போ மக்கள் நல கூட்டணி வர்ற போது விஜயகாந்த் தலைமையில் ஒரு ஏழு பேர் வந்தாங்கல்ல, இவர் அவங்க இறக்கி இருப்பாங்களா, அவங்க இறக்கி இருப்பாங்களா அப்படிலாம் ஒரு குழப்பம் இருந்துச்சு.
இல்ல ம்.
ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்ததுனால ஜெயலலிதா களம் இறக்கி விட்டாருன்னு நம்ம பேசுறோம்.
ம்.
ஒருவேளை கலைஞர் அதில் ஆட்சிக்கு வந்திருந்தான்னு வச்சுப்போம்.
ம்.
இப்போ கலைஞர் தான் எதிர்ப்பு ஓட்டுகளை வேற மாதிரி கணக்கு பண்ணி அவங்க நிற்க வச்சிருக்காருன்னு அப்படிதான் பார்த்துருப்போம். ஏன்னா ஜெயலலிதா தன் தலையில மண்ணவாரி போட்டுக்கிறதுக்கு எப்படி ஒரு அணி அமைப்பார், ஏற்படுத்துவார், புரியுதுங்களா?
ம். ம்.
ரிசல்ட் முடிஞ்ச பிறகுதான் தோணுது அப்ப ஜெயலலிதாவுக்கு உதவி பண்ணதான் அந்த அணி, அல்லது அவர்கள் அமைத்த அணி ஜெயலலிதாவுக்கு உதவியாக இருந்திருக்கிறது அப்படின்னு டீசெண்டா சொல்லலாம். ஜெயலலிதா செஞ்ச வேலை வேலை செஞ்சிருச்சு, ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னு கொஞ்சம் அரசியல் கலந்தும் பேசலாம்.
ம்.
ஸோ தேர்தலுக்கு பிறகுதான் அதையெல்லாம் பேசணும், அதுதான் நியாயமாகவும் இருக்கும்.
ம். ஆனா இப்பயே துணிச்சலா கரெக்டா சொல்லிடலாம், விஜய் ஆட்சியை பிடிக்க வாய்ப்பே இல்லைன்னு.
ஒரு பத்திரிகையாளராக ஒரு முப்பது ஆண்டுகால அரசியலை பார்க்குறோம். விஜய் கிட்ட இருக்கிற ப்ளஸ் மைனஸ் எல்லாம் மைண்ட்ல அப்படி ஒரு செகண்ட் ஓடிச்சுன்னா இந்த தேர்தலே ஆட்சியை பிடிக்கிறதுங்கிறது யதார்த்தத்துக்கு மீறிய எதிர்பார்ப்பு. மற்றபடி வாழ்த்து சொல்லலாம், ஜனநாயகத்தில் அவர் வரவே மாட்டார்லாம் நம்ம சொல்ல முடியாது.
ம்.
மக்கள் ஓட்டு போட்டா பெட்டியை பூரா கலைச்சிட்டு திருப்பி போடுங்கப்பா நான் சொல்ல போறோம், பொக்கை கொடுக்க போறோம், இந்த மாதிரி ஒரு பேட்டியில வாழ்த்து சொல்ல போறோம்.
ம். ம். ம்.
யதார்த்தத்தை பேசுறோம். இந்த தேர்தலில் அதுக்கான வாய்ப்பு குறைவுன்னு நம்ம சொல்றோம்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி.